ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த நாளின் காலை வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். சங்கீதம் 14:5 தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் பரிசுத்தமுள்ள தேவன் தம்முடைய குடியிருப்பை நீதிமான்களுடைய கூடாரத்திலே, இருதயத்திலே தம்முடைய வாசஸ்தலத்தை வைத்திருக்கிறார் என்று இந்த வேத வார்த்தை சொல்லுகின்றது. நீதிமானுடைய சந்ததியோடே தேவன் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, யார் நீதிமான்? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நல்லவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லி. அப்படி என்றால் யார் நீதிமானாக இருக்க முடியும்? ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 8வது அதிகாரத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எல்லாரும் கெட்டுப்போய் தெய்வ மகிமையற்றவர்களாய், பாவிகளாய், பாவத்திற்கு அடிமைகளாய் போனோம் என்பது வேதம் நமக்கு தருகின்ற மிக முக்கியமான ஒரு ஆதாரம். நல்லவன் ஒருவனும் இல்லாத இந்த உலகத்தில் நம்மை நல்லவர்களாக மாற்றும்படி, பரிசுத்தமுள்ளவர்களாக மாற்றும்படி, நீதிமான்களாக மாற்றும்படி அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பாவம் இல்லாதவராக வந்து பாவிகளான நமக்காக ஜீவனை கொடுத்து மரித்து, நம்முடைய பாவங்களுக்காக இரத்தம் சிந்தி மரித்து உயிரோடே எழுந்தும் இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் 3:16 சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் நீதிமான்கள். ஏனென்றால் நீதிமானாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் பாவிகளான ஒவ்வொரு மனிதர்களையும் மீட்பதற்காய் சிந்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த இரத்தத்தை விசுவாசித்து தன் பாவங்களை உணர்ந்து மனம் திரும்பி அவர் அண்டைக்கு வருகிற, அவருக்கு தங்கள் இருதயத்தில் இடம் கொடுக்கிற ஒவ்வொருவரையும் அவர் நீதிமான் ஆக்கியிருக்கிறார். ஆகவே அவர் தம்மை விசுவாசிக்கிறவர்களோடு கூட, தம்மை விசுவாசித்து தமக்கு இடம் கொடுத்து இருதயத்தில் வாழ்கிறவர்களோடு கூட தேவன் வாசம் பண்ணுகிறார் என்பதுதான் இந்த நாளினுடைய வேத வார்த்தையினுடைய கருப்பொருளாயிருக்கிறது. தேவன் நீதிமான்களுடைய சந்ததியோடே இருக்கிறார். நீதிமானோடு மாத்திரம் அல்ல, அவனுடைய சந்ததியோடே அவர் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் தேவன் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு முறை நாம் அவரை விசுவாசிக்கும் போது, அவருக்கு நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுக்கும் போது, அவர் நமக்காக 1000 தலைமுறைக்கு இரக்கம் செய்ய வல்லவராக, சந்ததி சந்ததியாக நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த அருமையான நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். அவர் உங்களை நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அந்த விசுவாசத்தினால நீதிமான் ஆக்கப்பட்ட உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட அவர் சந்ததி சந்ததியாய் இருப்பார். அதற்கு எவ்விதமான சந்தேகமும் இல்லை. ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான காலை வேளையில் நீதிமானுடைய சந்ததியோடு நான் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீரே. இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேக்கு சொன்னவர், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று ஆபிரகாமுக்கு சொன்னவர், எங்களுக்கு இந்த காலை வேளையில் நான் உன் சந்ததியோடே உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லி நீ நீதிமான் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா கனமும் துதியும் மகிமையும் ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.